ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Varunis Kitchen சுவையான மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கணுங்க. அதில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு 1/2 ஸ்பூன் போட்டுக்கணுங்க. கடுகு வெடித்தோன்னே ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கணுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கணுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெந்ததுக்கப்புறம் 2 தக்காளியை அரைச்சி வச்சுக்கணுங்க. அதை ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்குறோங்க. அதை அதில் ஆட் பண்ணிக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிய விட்டுறலாங்க. இப்போது மீன் குழம்பு மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கணுங்க. கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் போட்டுக்கணுங்க. மல்லித்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கணுங்க. போட்டு அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணுங்க.
மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வருதுங்க. இந்த ஸ்டேஜில் அரை மூடி தேங்காவை அரைச்சி வச்சுருக்கோங்க. அதை அதில் போட்டுக்கலாங்க. இதில் 1.5 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போது நம்ம வச்சுருக்க ரோகு மீனை குழம்புல சேர்த்துக்கலாங்க. எப்போதுமே நம்ம மீன் குழம்பு வைக்கும்போது ரோகு மீன் வாங்கி குழம்பு வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ரொம்ப சுவையாகவும் இருக்குங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு இதை ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. லைட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம். பாருங்கள், சூப்பராக பாருங்கள், மீனெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா பாருங்கள், ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குதுங்க. அப்படியே வீடே மணக்க மணக்க ரோகு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மீன் குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Thank you.